லண்டன் இங்கிலாந்துக்கு வந்த ஸ்ரீதரன் ஐயாவுக்கு என்ன நடந்தது? அவர் இனி தமிழ் தேசிய கோட்பாட்டிலிருந்து மாறுவாரா இல்லையா? அப்படியான ஒரு விஷயத்தை ஆராய்வது தான் இந்த காணொளி. அவருக்கு லண்டனில் வைக்கப்பட்ட செக் என்ன? அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. அண்மையில் சிவஞானன் ஸ்ரீதரன், கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சியில் ஒரு முக்கியஸ்தராக தெரிவு செய்யப்பட்டவர். அவருக்கு தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர். சுமந்திரனோட நடந்த பிணக்குகளால் அவர் 49 வாக்குகள், அதிகப்படியான வாக்குகளை தெரிவு செய்யப்பட்டாலும் அவர் சுமந்திரன் வந்து அந்த தேர்தல் சரியில்லை அப்படியான ஒரு பிரச்சனையை கோர்ட்டுக்கு கொண்டு போனதால் ஒரு இழுத்தடிப்பு நிலை ஒன்று அங்கே இதண்டது. அதனால் முன்னைய தலைவர், அதாவது மாவை சேனாதிராஜா தான் அந்த தலைவராக தொடர்றார். அப்போ இவர் வந்து முந்தி கனடா, அமெரிக்கா, பிரான்ஸ் அப்படியான நாடுகளுக்கு வந்து போனதுக்கும் பிரித்தானியாவுக்கு வந்து போனதுக்கும் இந்த தடவை வந்து போனதுக்கும் ஒரு முக்கியத்துவம் ஒன்று இருக்கு மக்களை. என்னென்றால் இந்த 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தல். இந்த தேர்தலை அண்டி இவர் எங்க செப்டம்பர் மாதம் முதல் கிழமை வந்து லண்டனுக்கு வரார். வரும்போது இவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஒன்று, பேர் அதிர்ச்சி ஒன்று காத்திருக்குது. என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இவரை கூட்டி கொண்டு போய் கூட்டங்கள் எல்லாம் மக்கள் அமைப்புகள் எல்லாம் கூட்டங்கள்லாம் போடுறாங்க. வணிகர்களோடையும் கூட லாச்சப்பல் எனப்படும் ஐரோப்பியா, அதாவது பிரான்ஸில் இருக்கிற வணிகர்களோடையும் வந்து கூட்டமெல்லாம் நடக்குது. அப்போ இவருக்கே தெரியல, இவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. இவருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவருக்கும் கொஞ்சம் விருப்பம், நான் வந்து விடுதலை புலிகளினுடைய ஒரு வழித்தடம், நான் தலைவர் பிரபாகரனுடைய வளப்பு அப்படியான மாதிரி எல்லாம் இவர் பேசுவார். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீமான் இந்த ஆமக்கறி சம்பந்தமாக பேசுவார் அது மாதிரி இவரும் வந்து பேசுவார். அப்புறம் பயத்தில் கொஞ்சம் ஒடுக்கிடுவார். அப்போ அந்த அதுகளை எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருந்த புலம்பெயர் வாழ் தமிழ் அமைப்புகள் வந்து இவருக்கு ஒரு செக் கொண்டு வைக்கணும். அதில் வாங்க ஐயா, ஸ்ரீதரன் ஐயா வாங்க என்று சொல்லி போட்டு கூட்டமெல்லாம் போட்டுட்டு அந்த கூட்டங்களை சொல்லினோம், இந்த மக்கள் தான் சுமந்திரனை கேள்வி கேட்டு ஜனநாயக முறையில் அவரை கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்ல முடியாமல் அவரை துரக்க அடிச்சிட்டினோம், துரத்தி அடிச்சிட்டினோம். இப்போ உங்களை வந்து கூட்டத்தில் பேச விடியினம், கதைக்கினம், உங்களோட செல்ஃபி எல்லாம் அடிக்கணும். செல்ஃபி என்றால் ஒண்டா நின்று படம் எடுக்கணும், அடிக்கணும். இது தொடரணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா அல்லது சுமந்திரன் மாதிரி தான் நிலை எடுக்க போகிறீங்களான்னு அந்த புலம்பெயர் அமைப்புகள் கேட்கணும். அப்போ இவருக்கு ஒரு வழி இல்லை. அங்கேயும் வந்து தாயகத்திலேயும் வந்து சுமந்திரன் அணி வந்து அவர்கள் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக நிற்கிற ஒரு விஷயத்தை நாம் பார்த்துருந்தோம். அப்போ அண்டு சொல்லி போட்டு இவர் அதுக்கு ஒரு இணங்குறார். அப்போ அங்கே ஒரு டீல் ஒன்று நடக்குது. டீலா நோ டீலாண்டா டீல் நடக்குது. அப்போ தமிழ் அமைப்புகள் எல்லாம் வந்து இவரை ஒரு சுற்றி மொச்சு சொல்லினோம், ஐயா ஸ்ரீதரன், நீங்கள் வந்து தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிற ஒரு நிலைப்பாட்டு எடுங்க, நாங்கள் உங்களை கவனிக்கிறோம் அப்படியான ஒரு செய்தி ஒன்று அவருக்கு ஆணித்தரமாக சொல்லப்படுது. மக்களே, இது வந்து நான் புலம்பெயர்ந்த சூழலில் இருக்கிறதாலையும் பல்வேறு தொடர்புகளால் அறியப்பட்டதாலையும் பல்வேறு காணொளிகளை நான் பார்த்ததாலையும் பல்வேறு தகவல்களை நான் பெற்றதாலையும் வந்து நான் இதை சொல்கிறேன். இதை வந்து நான் வெளிப்படையாக சொல்கிறதுக்கு எந்த தயக்கமும் இல்லை. அதுக்கான அவருக்கு வைக்கப்படுது, இந்த செக் வைக்கப்படுது அவருக்கு. ஓகே, வேறு ஒரு தெரிவும் இல்லை. அதான் அந்த செக்குன்னு சொல்கிறது. ஒரு தெரிவும் இல்லை, இதுதான் தெரிவு. அப்போ அவரும் பார்க்குறாரு என்றால், சுமந்திரன் வந்தால் துரத்தி அடிக்கிறாங்க, பரிசில் துரத்தி அடிக்கிறாங்க, கனடாவில் துரத்தி அடிக்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் துரத்தி அடிக்கிறாங்க, தமிழ் மக்கள் வாழும் அதாவது புலம்பெயர் நாடுகள் எல்லாம் துரத்தி அடிக்கிறாங்க. எனக்கு ஒரு கருத்துருவாக்கம், அதாவது எனக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி ஒரு கருத்துருவாக்கம் செய்யணும் என்றாலும் அது புலம்பெயர் ஆதரவு இல்லாமல் செய்ய முடியாது. இதனால சுமந்திரன் தோத்து போறார். அப்போ இவருக்கு அதெல்லாம் எடுத்து சொல்லப்படுது. சொல்லப்பட்டோடனே அவருக்கும் அது விருப்பம். இப்போ அவருக்கு சொல்லி நம்ம என்னென்னா சொன்னால், இது தொடரணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களுடைய பேரையும் வந்து ஸ்ரீ அண்ணை காப்பாற்றணும் என்று இறங்கி சொல்லினோம். அவரோட 2009க்கு முன் அரசியல் வேலைப்பாட்டில் ஈடுபட்ட பல்வேறு முன்னாள் அரசியல் செயற்பாட்டாளர்கள் அவரை வன்னியில் தெரிஞ்சார்கள். அவையெல்லாம் சந்தித்து அவருக்கு ஒரு நல்ல இறுக்கமான செய்தி அங்கேயே வச்சு நீங்கள் சில விஷயங்களை வெளியில் விடுங்க என்று சொல்லி போட்டு தான் ஊடகங்களில் பேட்டியெல்லாம் அவருக்கு கொடுக்கறதுக்கு விடுகினோம். அவர் வந்து சில நாள் தாமதிச்சு தான் அங்கே போகிறார். அவ்வளோத்துக்கு அவரை வந்து ஒரு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள நீங்கள் புலம்பெயர் தமிழ் சமூகம் இல்லாமல் எந்த ஒரு முன்னெடுப்பும் அங்கே வடிவாக செய்ய முடியாது அதன்னு சொல்லி போட்டு உங்களுக்கு தெரியும். சிவஞானம் ஸ்ரீதரன் வந்து 2009ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மிகவும் எளிமையான நிலையில தான் இருந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இன்றைக்கு அவர் ஒரு பெரிய ஒரு கேம்பெயின் ரன் பண்றது, அதாவது கனடாவில் வந்து சொல்றது பெரிய ஒரு பரப்புரையை வந்து பாரிய அளவில் செய்கிற ஆள்ல இவர் முதல். அப்போ இதுக்கு எவ்வளவு செலவு வரும்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட 1,50,000 அமெரிக்க டாலர் வருமா. இது வந்து ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கு உழைக்கிறது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? இப்போ இதுகளையும் எல்லாம் வந்து எங்களுடைய புலம்பெயர் அமைப்புகள் அவரோட கதைக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி நடக்குதுன்னு தெரியும். நீங்கள் ஒரு தமிழ் தேசியவாதி வந்து இப்படி ஒரு ஊழல் அரசியல்வாதியாக இருக்கிறத நாங்கள் விரும்பவே இல்லை. உங்களுக்கான இப்படி ஏதாவது நிதி தேவைகள் அப்படியான விஷயங்கள் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. இங்கே இருக்கிற மக்கள் ஒரு $20 போட்டால் கூட உங்களுக்கு இதெல்லாம் வந்துடும். உங்களோட பேரையும் காப்பாற்றணும், செய்கிறீங்களான்னு கேட்டோன்னே ஐயா உடன்பட்டுட்டு அங்கே போயிருக்கிறார். அங்கே போன பிறகுதான் இந்த சஜித் அவைகள் முதலே முடிவெடுத்துட்டினோம். இவருக்கு நாங்கள் ஒரு முடிவு எடுக்க மாட்டோம், நீங்கள் லண்டனுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி வாக்குறுதி இவர் எழுத்து மூலமாக கொடுத்த அப்புறம் எடுத்துட்டீங்கன்னா இவர் அங்கே போன அப்புறம் நல்ல நிலையான ஒரு நல்ல நிலையெடுத்து அவர் வந்து தன்னுடைய கருத்தில் புலம்பெயர் மக்களுக்கும் புலம்பெயர் அமைப்புகளுக்கும் கொடுத்த அந்த வாக்குறுதியை வந்து வலுப்படுற மாதிரி நிறைய விஷயங்களை செய்கிறார் மக்களை. இனிமேல் அவர் மாறுவாராண்டா? இல்லை, மாற முடியாது. அவருக்கு சொல்லப்பட்ட செய்திகளும் வந்து எங்களுக்கும் தெரியும். சரி, என்ன உங்களுக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படும், இந்தியாவால் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படும், அமெரிக்காவால் பிரயோகிக்கப்படும். இந்த அழுத்தங்களை எங்களுக்கு சொல்லும் பட்சத்தில் வந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு தீர்வுகளையும் மக்களுக்கு அதில் சொல்லியும் நாங்கள் ஒரு மூவ், அதாவது ஒரு அடுத்த நகர்வை வந்து செய்வோம். எல்லாரும் நாங்கள் கூட்டிணைவாக செய்வோம் என்று சொல்லி அவருக்கு ஒரு செய்தியை சொல்லி அங்கே அனுப்பியிருக்கிறோம். இனிமேல் அவர் வந்து மாற மாட்டார் என்றதுதான் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுடைய 95 விதமான நம்பிக்கை. இனி அவர் மாறினார் என்று சொல்லி சொன்னால் அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு அவர் தண்ட தலையிலேயே தான் அள்ளி போடும் மண்ணாகத்தான் இருக்கும் மக்களை. ஆகையால் வாழ்தலின் இது. நன்றி, வணக்கம். நாம் ஆர்க்கும் குடியெல்லோம் நம்மனை அஞ்சோம்.